வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் வந்து ஃபைல் ஆயிருக்கு. குண்டாஸ் வழக்கில் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த குண்டாஸுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் வந்து செய்யப்பட்டிருக்கு. யார் இந்த மனு தாக்கல் பண்ணது? சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் இருக்காங்க பார்த்தீங்களா, அம்மா, அவங்க தான் மனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மனு மீதான விசாரணை நடந்துச்சு. இரண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு இந்த வழக்கை வந்து விசாரிச்சாங்க. ஒரு நீதிபதி யாரு அப்படின்னா ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். இன்னொரு ஜஸ்டிஸ் யாரு அப்படின்னா பாலாஜி அவர்கள். ரெண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. ரெண்டு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதனால மூன்றாவது நீதிபதியை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க அந்த பெஞ்சு. பொறுப்பு தலைமை நீதிபதி கிட்ட மூன்றாவது நீதிபதியை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த பெஞ்ச் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் மீதான அந்த குண்டாசை வந்து ரத்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஜஸ்டிஸ் பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசாங்கம் இந்த வழக்குக்கு வந்து அவங்களுடைய பதில் என்ன, அவங்களுடைய பதிலை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக அரசாங்கத்துக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. ஒரு நீதிபதி இந்த குண்டாசை ரத்து பண்ணிட்டாரு. ஒரு நீதிபதி கவர்மெண்ட் கிட்ட விளக்கம் வந்து கேட்டிருக்காரு, பதில் வந்து கேட்டிருக்காரு. அதனால இப்போ வந்து மூன்றாவது நீதிபதியுடைய முடிவு என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு. மூன்றாவது நீதிபதியாக யாரை வந்து பொறுப்பு நீதிபதி அப்பாயிண்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் உருவாயிருக்குங்க. இது ஒன்று. ரெண்டாவது, ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொன்னது ஒரு கருத்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தமிழக அரசியல்ல ஏற்படுத்தியிருக்கு. ஜஸ்டிஸ் அப் அப்படி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ரெண்டு அதிகாரமிக்க நபர்கள் என்கிட்ட சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் தாக்கல் பண்ண ஆட்கொணர்வு மனு இருக்கு பார்த்தீங்களா, அதை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. அதனாலதான் இந்த வழக்கை நான் வந்து அவசரமாக அவசரமாக விசாரிக்கணும் அப்படின்னு நான் வந்து இந்த வழக்கை எடுத்தேன் அப்படின்னு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு. திருப்பி சொல்றேன், ரெண்டு அதிகாரமிக்க நபர்கள் என்கிட்ட சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் தாக்கல் பண்ண ஆட்கொணர்வு மனுவை விசாரிக்க கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனாலதான் இந்த வழக்கு அவசரமாக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஜஸ்டிஸ் கிட்டேயே, ஒரு நீதிபதி கிட்டேயே விசாரிக்க கூடாது அப்படின்னு சொன்ன அந்த ரெண்டு நபர்கள் யாரு அப்படிங்கிற கேள்விதான் இப்போ வந்து தமிழக அரசியல்ல மிக முக்கியமான கேள்வியாக பார்க்கப்படுது. இது வந்து முதல் டாபிக். அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? கோயம்புத்தூர் சிறையில் எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் சொல்லிக்கிருந்தாரு. இப்போ நீதிபதிகள் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கன்னா, சவுக்கு சங்கரை கோயம்புத்தூர் சென்ட்ரல் பிரிசன்ல இருந்து இப்போ புழல் பிரிசன் இருக்கு பார்த்தீங்களா, சென்னை புழல் பிரிசனுக்கு வந்து மாத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கவர்னர் மாளிகையில நேற்று கவர்னர் ரவி அவர்கள் திருவள்ளுவர் தின விழாவை வந்து ஃபென்டாஸ்டிக்கா வந்து செலிப்ரேட் வந்து பண்ணாரு. அந்த புகைப்படத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
திமுகவினர் மற்றும் அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருக்கு காவி உடை வந்து அணிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், திருவள்ளுவர் எழுதின ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களில் ஹிந்து மதத்துடைய ரெஃபரன்ஸு, ஹிந்து மத கடவுள்களுடைய ரெஃபரன்ஸு ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் இருக்கு. அதனால திருவள்ளுவர் ஹிந்துவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. அதனால காவி உடை அணிவிக்கிறதுல தப்பு கிடையாது அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன். ரெண்டாவது என்னன்னா, திராவிட கட்சிகள் தமிழகத்தில் கால் ஊன்றுவதற்கு முன்பாக வந்த திருவள்ளுவருடைய படங்களை நீங்க பார்த்தீங்கன்னா பட்டை வந்து போட்டிருப்பாங்க, ருத்ராஜ மாலை, இதெல்லாம் வந்து திருவள்ளுவர், இதெல்லாம் இருந்தால் தான் அது திருவள்ளுவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சூழல் இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது டோட்டலாக வந்து மாறி இருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். அதனால இந்த காவி உடை இப்படியெல்லாம் வந்து பெரிய டிபேட் நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வைகாசி அனுசம், வைகாசி அனுசத்தை தான் வந்து திருவள்ளுவர் தின விழா அப்படின்னு கவர்னர் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. இதற்கும் சில எதிர்ப்புகளை நம்ம வந்து பார்க்க முடியுது திராவிட கட்சிகள் மத்தியில். முக்கியமாக நீங்கள் வந்து ராஜராஜ சோழன் இருக்கார் பார்த்தீங்களா, நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம பழங்காலத்துல இருந்து நம்ம என்ன ஒரு ட்ரெடிஷனை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம் தெரியுமா? நட்சத்திரப்படி, தமிழ் மாதம் நட்சத்திரப்படி தான் நம்மளுடைய பிறந்த நாளை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆங்கிலேயர்கள் எப்போ வந்தாங்களோ அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஆங்கில மாதப்படி டேட்டு படி பிறந்த நாளை கொண்டாடுற பழக்கம் அதிகமாக வர வந்து ஆரம்பிச்சிச்சு. ஆங்கிலேயர்களுடைய வருகைக்கு முன்பாக தமிழ் மாதம் நட்சத்திரப்படி தான் எல்லாரும் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் ராஜராஜ சோழன் அவர்களுடைய ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அதுபடி தான் அவருக்கு வந்து பிறந்த நாள். அரசு விழாவை தமிழக அரசாங்கம் வந்து செலிப்ரேட் வந்து பண்றாங்க. இப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழக முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாரு, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ராஜேந்திர சோழன் அவர்களுடைய ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பிறந்த நாள் ஆடி திருவாதிரை விழா வந்து பார்த்தீங்கன்னா அரசு விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்னு சமீபத்தில் முதலமைச்சர் வந்து அறிவிச்சாரு. அப்ப ராஜராஜ சோழன் அவர்களுக்கு ஐப்பசி சதயம் பார்த்தீங்கன்னா விழாவாக கொண்டாடப்படுது. ராஜேந்திர சோழன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி திருவாதிரை பார்த்தீங்க அப்படின்னா அரசு விழாவாக கொண்டாடப்படுது. அப்போ திருவள்ளுவருக்கும் வைகாசி அனுசம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக திருவள்ளுவர் தின விழாவாக கொண்டாடுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த முன்னெடுப்பை வந்து கவர்னர் வந்து முன்னெடுத்திருக்காரு அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஓகே, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு முன்னெடுப்பு. இதை கவர்மெண்ட் திமுக அரசாங்கம் இதை ஃபாலோ பண்ணி எப்படி ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழன் அவர்களுக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டாங்களோ அதே மாதிரி வைகாசி அனுசத்தை அரசு விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்கன்னா நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும். இது ரெண்டாவது டாபிக். இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.